Hi friends, welcome to Joyal Prince Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம கிட்ஸுக்கெலாம் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுற மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியான ரொம்பவே ஈஸியான கோதுமை மாவில் வந்து இனிப்பு மடக்கு தோசை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க இதை இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ இதோட வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாவை வந்து நல்லா தோசை மாவு அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கணும். தண்ணி வந்து ஒரேடியாக நம்ம சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். இதில் கட்டி எதுவுமே இல்லாத மாதிரி நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கணும்.
நம்ம வந்து மாவை வந்து கரண்டியில் எடுத்து விட்டோன்னா கரெக்டாக இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம தோசை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்காக ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து தோசை தவா வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் நம்ம தேய்ச்சிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு தோசை ஊற்றிக்கலாம். ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த தோசை வந்து மேலே இருக்க அந்த மாவு எல்லாமே நல்லா வெந்து இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி வந்ததும் இப்போ இது மேலே வந்து நம்ம துருவன தேங்காவை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப ஓரத்தில் வராத மாதிரி பார்த்து சேர்த்துக்கணும். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா இது மேலேயே நம்ம கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் எடுத்து சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம தோசையை வந்து பாதியாக நம்ம ஒரு சைடு வந்து மடக்கிக்கணும். பாதியாக இது மாதிரி மடக்குனதுக்கு அப்புறமா லைட்டாக இதை வந்து நம்ம ஓரத்தில் வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடணும். இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தோசையை வந்து இந்த சைடு வந்து நம்ம நல்லா வேக விட்டுடலாம். இந்த சைடு தோசை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வெந்ததும் நம்ம வந்து திருப்பி போட்டு அடுத்த சைடும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தோசையை வந்து நம்ம நல்லா வேக விட்டுடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம தோசை தவால இருந்து இந்த தோசையை வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து மீதி இருக்க எல்லா மாவுலையுமே நம்ம இது மாதிரி மடக்கு தோசை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான நம்மளோட கோதுமை மாவு இனிப்பு மடக்கு தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது வந்து கோதுமை மாவு அப்புறம் நாட்டு சர்க்கரை நெய் எல்லாமே சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியானது. நம்ம கிட்ஸோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு அதுக்கப்புறமா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கெலாம் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஈஸியான இந்த கோதுமை மாவு இனிப்பு மடக்கு தோசையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஹைப் கொடுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.